வரலாற்று போட்டியில் இந்தியாவால் நெருங்கக்கூட முடியாது. மைக்கேல் வாகன் கருத்துக்கு ரசிகர்கள் பதிலடி. வரலாற்று சிறப்புமிக்க ஆஸிஸ் கிரிக்கெட் தொடர் வரும் நவம்பர் இருபத்தொன்னாம் தேதி ஆஸ்திரேலியாவில் தொடங்குகிறது. நூற்றாண்டுக்கு மேலாக நடைபெற்று வரும் இந்த தொடரில் கோப்பையை வெல்வதற்கு ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து தயாராகி வருகிறது. ஆஸிஸ் கோப்பையை வெல்வது மிகப்பெரிய கௌரவமாக பார்க்கப்படுகிறது. அதனால் அந்த கோப்பையை வெல்வதற்கு இரு நாடுகளைச் சேர்ந்த வீரர்களும் ஆவேசமாக மோதிக்கொள்வார்கள். அதனால் அனல் பறக்கக்கூடிய ஆஸிஸ் தொடரை அனைத்து நாடுகளைச் சேர்ந்த பெரும்பாலான ரசிகர்கள் பார்ப்பார்கள். முன்னதாக சமீப காலமாகவே ஆஸிஸ் தொடரில் இங்கிலாந்தை சொந்த மண்ணில் ஆஸ்திரேலியா ஒருதலைப்பட்சமாக தோற்கடித்து வருகிறது. குறிப்பாக கடைசியாக இரண்டாயிரத்து பத்து பதினொன்று ஆஸிஸ் கோப்பையை ஆஸ்திரேலியா மண்ணில் வென்று இங்கிலாந்து சாதனை படைத்தது. அதன் பின் பதினைந்து வருடங்களாக ஆஸ்திரேலிய மண்ணில் ஒரு டெஸ்ட் போட்டியை கூட வெல்ல முடியாமல் இங்கிலாந்து திண்டாடி வருகிறது. மறுபுறம் ஆஸ்திரேலிய மண்ணில் அடுத்து இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபது இருபத்தொன்று டெஸ்ட் தொடர்களை வென்ற முதல் அணி என்ற உலக சாதனையை இந்தியா படைத்தது. பதினாலு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூணு வரை தொடர்ந்து பத்து வருடங்களாக ஆஸ்திரேலியாவை எதிர்கொண்ட அனைத்து டெஸ்ட் தொடர்களையும் இந்தியா வென்றது. கடைசியாக மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் தோல்வியை சந்தித்த தொடரில் கூட இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு மிக மிகப்பெரிய சவாலை கொடுத்தது என்றே சொல்லலாம். அதனால் ஆஸ்திரேலியாவுக்கு எப்போதெல்லாம் இங்கிலாந்தை விட இந்தியா தான் உண்மையான போட்டியாக கொடுப்பதாக நிறைய முன்னாள் வீரர்கள் வர்ணித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்திய அணி இங்கிலாந்தை நெருங்கக்கூட முடியாது என்று அந்நாட்டின் முன்னாள் கேப்டன் மைக்கேல் வாகன் தெரிவித்துள்ளார். இது பற்றி ட்விட்டர் பக்கத்தில் அவர் தெரிவித்த பொழுது, சமீப காலங்களில் ஆஸ்திரேலிய கண்டத்தில் இந்தியா ஆஸ்திரேலியா மோதல் தொடர்களும் போட்டி மிகுந்ததாக இருக்கிறது என்பதில் கேள்வியில்லை. அதற்காக அது வரலாற்று சிறப்புமிக்க ஆசஸ் தொடரை விட மிகப்பெரியது என்றும் கூட சொல்லாதீர்கள். ஆஸ்திரேலியாவில் இம்முறை நடைபெறும் ஆசஸ் தொடருக்கான எதிர்பார்ப்பு பெரியதாக இருக்கிறது. அதை உங்களால் இந்தியா ஆஸ்திரேலியா தொடரில் பெற முடியாது என்று கூறியுள்ளார். அதை பார்க்கும் இந்திய ரசிகர்கள் ஆஸ்திரேலியாவில் கடந்த பதினைந்து வருடங்களாக ஒரு டெஸ்ட் போட்டியை கூட வெல்ல முடியாத இங்கிலாந்து எப்படி ஆஸ்திரேலியாவுக்கு சிறந்த போட்டியாக இருக்க முடியும் என்று அவருக்கு பதிலடி கொடுக்கிறார்கள்.